அத்தியாயம் நான்கு. சரோஜா வேர்க்கடலையை கொறித்தபடி தொலைக்காட்சியின் முன் அமர்ந்திருந்தார். வயது ஐம்பத்தி இரண்டு, இரட்டை நாடை சரீரம். முகத்தில் எள்ளும் கொள்ளும் வெடித்து கொண்டு இருந்தது. அவர் அருகில் அடுத்த வீட்டில் வசிக்கும் அலமேலு அமர்ந்திருந்தார். அவருக்கும் சரோஜாவின் வயதை ஒட்டித்தான் இருக்கும். தோற்றத்தை கிட்டத்தட்ட ஒரே மாதிரிதான். ஆனால் அலமேலுவிற்கு சிரித்த முகம். அலமேலுவிற்கு ஒரு மகன். திருமணம் முடிந்து மருமகள் வந்துவிட்டாள். அலமேலுவின் அன்றாட வேலையே அக்கம் பக்கம் வீடுகளில் சென்று அவ்வீட்டு பெண்களிடம் கதை பேசுவது தான். இதில் அவர்கள் குடும்ப விஷயங்களில் கருத்து கூறி பிரச்சனையை பெரிதாக்கி வேடிக்கை பார்ப்பதே அவள் பொழுதுபோக்கு. அவரின் இந்த குணம் தெரிந்து அவ்வீதியில் யாரும் அலமேலுவிடம் பேச்சு வைத்துக் கொள்ள மாட்டார்கள். ஆனால் சரோஜா மட்டும் அவரிடம் நெருக்கமாக பழகுவார். சரோஜா நான்கு அலமேலுவிற்கு சமம். ஆதலால் இருவரும் நெருங்கிய தோழிகள் ஆயினர். அலமேலுவின் மருமகள் வந்து சில நாட்களிலேயே அவரின் குணம் தெரிந்து அவருக்கு ஏற்றாற்போல் நடந்து கொண்டாள். இவர் அதிகாரம் செய்யும் முன் அவள் அந்த அதிகாரத்தை கையில் எடுத்துக்கொண்டு அலமேலுவை வீட்டில் செல்லா காசாக ஆக்கிவிட்டாள். அவருக்கு தன் சொந்த வீட்டில் எந்த அதிகாரமும் கிடையாது. ஆனால் அடுத்தவர் வீட்டில் அவருடன் பேசும் பெண்களின் மனதில் நஞ்சை விதைப்பார். சரோஜா இயற்கையாக பாதி விஷம் என்றால் மீதி விஷம் அலமேலுவின் போதனையால் வந்தது. சரோஜா கடுப்பாக இருப்பதை பார்த்த அலமேலு, என்ன சரோ, முகம் ஒரு மாதிரியா இருக்கு? எல்லாம் உன்னாலத்தான் என்று கோபமாக கூற, என்னாலயா? அலமேலு கேட்டார். ஆமா, என் புள்ள காதலிக்கிறேன்னு சொல்லும் போது நான் ஒத்துக்கல. பொண்ணு நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்தவளா இருக்கா, இந்த இடம் வேணாம், நகை நட்டுன்னு எதுவும் தேராதுன்னு வேண்டான்னு இருந்தேன். நீதான் வசதி இல்லைன்னா என்ன, அதான் பொண்ணு மாசமான சொலையா லட்ச ரூபாய் சம்பளம் வாங்குதே, மாசம் ரெண்டு பவுன் வாங்கி போட்டுக்கலாம்னு சொன்னேன். அதுவும் இல்லாம சின்ன பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்க என் பையனை லோன் போட சொன்னா வட்டிக்கு பிள்ளை சம்பளம், வீட்டு செலவுக்கு மருமகள் சம்பளம்னு ஜம்முன்னு இருக்கலாம்னு சொன்னியே. சொன்னேன்தான், இல்லைன்னு சொல்லலையே. மருமக சம்பளம் வந்த பின்னாடி தானே இப்படி ராஜபோகமா வாழற. வாழ்ந்தேன்னு சொல்லு. அதான் என் பிள்ளைய வேண்டான்னு விவாகரத்து பண்ணிட்டு போயிட்டாளே எடுபட்ட சிறுக்கி. நீங்க வந்த மகாலட்சுமியை வச்சு வாழ தெரியாம அவளை படுத்துற பாட்டுக்கு அவ இவ்வளவு நாள் இங்க தாக்கு பிடிச்சது பெரிய விஷயம். தங்க மூட்டையிடுற வார்த்தை ஒரேடியா அறுத்துட்டு இப்ப புலம்பு என்ன பண்றது என்று அலமேலு கூறவும் கடுப்பாகியது சரோஜாவுக்கு. அடிப்போடி, நானே அந்த மீனா கிட்ட சீட்டை கட்டிட்டு இப்ப சீட்டு காசை கட்ட முடியாம தவிக்கிறேன். வந்துட்டா முட்டை வாத்துன்னு பழமொழி சொல்லிக்கிட்டு. நம்ம தெரு கடைசியில இருக்க மீனா கிட்டையா கட்டுன? அவதான், வேற யாரு? பத்து தவணை கட்டிட்டேன், இன்னும் பத்து தவணை இருக்கு. நாலு மாசமா இப்போ அப்போன்னு சொல்லி சமாளிச்சுட்டு இருக்கேன்.
எப்ப வந்து வீட்டு வாசல்ல நின்று கத்த போறான்னு தெரியல. என் புள்ளைக்கு தெரிஞ்சா என்னை கொன்னே போடுவான். அவகிட்ட காசை கொடுக்காம நாலு மாசம் தாக்கு பிடிச்சது பெரிய விஷயம். பணம் கொடுக்கலன்னா உன் பரம்பரையவே இழுத்து தெருவுல கூறு போட்டு வித்துருவாளே, எப்படி சமாளிக்க போற? சீட்டை வேற ஆளுக்கு கை மாத்தி விடலான்னு பார்த்தா மூணாவது சீட்டை எடுத்து பெரிய பொண்ணுக்கு வளையல் வாங்கி போட்டுட்டேன். இப்ப பணத்துக்கு என்ன பண்றதுன்னு தெரியலையே. கவலையில் சரோஜா புலம்ப அலமேலு சாவதானமாக வேர்க்கடலையை தோலை நீக்கி ஊதியபடியே, ஏன் சரோ, நீ ஏன் உன் மருமக கிட்ட போய் கேட்க கூடாது என்று ஐடியா கொடுக்க சரோஜா முகத்தில் பல்ப் எரிந்தது. அப்படின்ற கேட்டா கொடுப்பாளா என்று வாயை பிளந்தார். அலமேலு மனதினுள், கொடுப்பா கொடுப்பா, நீ படுத்தின பாட்டுக்கு விவாகரத்தாகியும் வரதட்சணை கேட்டு குடும்பம் பண்றீங்கன்னு போலீஸ்ல புகார் வேணும்னா கொடுப்பா என்று நினைத்து கொண்டாள். வெளியவோ நீ கேட்டுதான் பாரேன் என்று கூறினார். சரோஜா தன் மருமகளிடம் பணம் கேட்டு அவமானப்பட்டு வந்து அவர் புலம்புவதை கேட்க ஆவலில் இருந்தார். அதை உண்மை என்று நம்பிய சரோஜா உண்மையாவா என்று ஆர்வமானார். அலமேலு மனதினுள், போய் கேளு குடுப்பா நல்லா, அடி பேராசை பிடிச்சவளே என்று எண்ணிக்கொண்டார். அப்போது காலிங் பெல் அடிக்கும் சத்தம் கேட்டது. போய் கதவை திறந்தார் சரோஜா. வாசலில் பவித்ரா நின்று கொண்டு இருந்தாள். வாயெல்லாம் பல்லாக, பவித்ரா வா வா, இப்போதான் உன்னை பத்தி பேசிட்டு இருந்தோம், உன்னை வந்து பார்க்கலான்னு கூட இருந்தோம் என்றார். அவளோ, என்ன எதுக்கு நீங்க பார்க்க வரணும் என்று கேட்டாள். அவள் குரலில் இருந்த இறுக்கத்தை சரோஜா கவனிக்க தவறிவிட்டார். அது நம்ம சவிதாக்கு வளையல் வாங்கி கொடுக்க ஒரு சீட்டு போட்டோம் இல்ல? போட்டோம் இல்ல, போட்டீங்க. ஏதோ ஒண்ணு, யாரு போட்டா என்ன, அதுக்கு நாலு மாசம் தவணை கட்டல. மீனா காசு கேட்டு ஒரே கொடைச்சல். நீ பணத்தை கொடுத்துட்டா நான் மூஞ்சில போய் வீசிடுவேன் என்று கூறிக்கொண்டே போக, அட அற்பமே என்ற பார்வை ஒன்றை அவரை நோக்கி வீசினாள். அவர் மகனை வேண்டாம் என்று விவாகரத்து வாங்கி சென்று விட்ட பின்னரும் அவர் பணத்திற்காக கொஞ்சமும் வெட்கம் இல்லாமல் தன்னிடம் பணம் கேட்கும் அவர் குணத்தை எண்ணி அருவருப்பு அடைந்தாள். சரோஜாவை தாண்டி வீட்டினுள் வந்தவள் லாரி டிரைவரிடம் அங்கிருந்த டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் என்னும் அவள் திருமணம் ஆகி வந்தபோது அவள் தந்தை கொடுத்த சீர்பொருட்களை எல்லாம் காட்டி வண்டியில் ஏற்றினாள். பின்னர் அவளின் சின்ன நாத்தனார் ஆர்த்தியின் அறைக்கு சென்றவள் அங்கிருந்த இரும்பு பீரோவை திறந்து அதிலிருந்த ஆர்த்தியின் துணியை எல்லாம் எடுத்து மெத்தை மேல் போட்டுவிட்டு பீரோவை வண்டியில் ஏற்ற பணித்தாள். இதையெல்லாம் பார்த்து அதிர்ச்சியில் நின்றிருந்த சரோஜாவை அலமேலுதான் உலுக்கினாள். என்ன நடக்குது சரோ என்று கேள்வியை எழுப்பி, அதானே, ஏய் யாரை கேட்டு நீ பாட்டுக்கு சாமான் எல்லாம் வண்டியில ஏத்துற என்று பவித்ராவை கேட்க, யாரை கேட்கணும் என்று தன் வேலையை செய்தபடியே பதில் கேள்வியை எழுப்பினாள்.
என்னடி இந்த வீட்டுல உரிமையா வளைய வரத்துக்கு நீ ஒன்னும் இப்ப என் பிள்ளைக்கு பொண்டாட்டி இல்ல. அதான் விவாகரத்து வாங்கி உறவை அறுத்துக்கிட்டு போனல்ல, இப்ப எந்த உரிமையில உள்ள வர என்று கத்தினார். முதலில் இருந்த பவித்ராவாக இருந்தால் சரோஜாவின் இந்த கத்தலுக்கு பயந்து பதில் கூற முடியாமல் திணறி இருப்பாள். ஆனால் இப்பொழுதோ, அதான் உங்க பிள்ளைக்கு நான் பொண்டாட்டி இல்லைன்னு ஆயிடுச்சுல்ல, இந்த வீட்டு மருமகளும் இல்லை தெரியுதுல்ல, அப்புறம் எந்த உரிமையில கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம என்கிட்ட பணம் கேட்டீங்க என்று கேட்டாள். அதற்கு சரோஜாவால் தான் பதில் கூற முடியவில்லை. அப்புறம் எனக்கு இங்க வரணும்னு எந்த ஆசையும் இல்லை. இதெல்லாம் என்னோட பிறந்த வீட்டு சீரா நான் கொண்டு வந்த பொருட்கள். நானே இங்க இருக்க போறதில்ல. அப்புறம் எதுக்கு என் அப்பா காசுல வாங்கின பொருட்களை எல்லாம் இங்க விட்டு வைக்கணும்? அதான் நான் கொண்டு போறேன் என்று அவன் டிரைவரிடம் திரும்பி, எல்லாம் வண்டியில வச்சாச்சானா, நான் கொடுத்த அட்ரஸ்ல இதெல்லாம் கொண்டு போய் கொடுத்துடுங்க என்றவள் அங்கிருந்து வெளியேற வாசலை நோக்கி போக உள்ளே நுழைந்து கொண்டிருந்தான் அவன். அனந்த் தன் அறையில் விட்டத்தை பார்த்தபடி படுத்திருந்தான். தொலைக்காட்சி ஓடிக்கொண்டு இருந்தது. ஆனால் அவன் கவனம் அதில் சிறிதும் இல்லை. அவன் மனதில் கோவிலில் பார்த்த பெண்ணையே நினைத்து கொண்டு இருந்தது. அவன் மூளைக்கு புரிகிறது அவள் திருமணமானவள், அவளை நினைப்பது தனது ஒழுக்கத்திற்கு இழுக்கு என்று. ஆனால் இதுவரை எந்த பெண்ணையும் பார்த்து வராத ஈர்ப்பு அவளிடம் வந்ததை அவன் உணர்ந்தான். அவளை அவன் பார்க்கும்போது அவளின் கண்களில் இருந்த வலி அவன் இதயத்தை கிழித்தது. அப்படி என்ன அவளுக்கு கஷ்டம்? அவளுடைய கஷ்டத்தை உடனே தீர்க்க வேண்டும் என்ற வேகம் அவனுள் பரவியது. அப்போதே அவளிடம் சென்று என்ன கஷ்டம் பெண்ணே உனக்கு என்று கேட்டு இருக்க வேண்டுமோ என்று எண்ணினான். பிறர் மனை நோக்காதே என்று அவன் படித்த புத்தகங்கள் சொல்லிக் கொடுத்திருந்த ஒழுக்கம் அவனை இம்சை செய்தது. அன்று அவளை பார்த்த அந்த தருணத்தை மறுபடியும் மனக்கண் முன் கொண்டு வந்தான். பிரகாரம் சுற்றி வந்த அனந்த் அம்மனை வணங்கிவிட்டு திரும்ப அவள் அவனது கண்ணில் பட்டாள். வாடிய முகமாய் அவள் வதனம் இருந்தது. ஆனாலும் அவள் அழகாக இருந்தாள். ஒரு பெண் என்ன உயரம் இருக்க வேண்டுமோ அவ்வளவு உயரம் இருந்தாள். நல்ல சிவந்த நிறம், முகம் கலையாக இருந்தது. பெரிய கண்கள், மூக்குதான் சற்று பெரிதாக இருந்தது. ஆனால் அது கூட அவளுக்கு அழகாகவே இருந்தது. அவளை பார்த்த அந்த நொடி அவன் மனதில் எனக்கென ஏற்கனவே பிறந்தவள் இவளோ என்ற பாடல் ஓடியது. உடனே நண்பனை உலுக்கி அவளை காட்டி தன் மனதை சொன்னவன் அவளிடம் சென்று அவளை பற்றிய விவரம் தெரிந்து கொள்ள நினைத்தால் அவளோ கழுத்திலிருந்து தாலியை கழட்டுகிறாள். அப்படி கழட்டும் பொழுது அவள் கண்களில் ஒரு வலி. அவனுக்கு திரும்ப திரும்ப அவள் தாலியை கழட்டியதே கண்முன் வந்து போனது. அவள் வலியை போக்கிவிட வேண்டும் என்ற வேகம் அவனுள் பரவியது. ஆனால் அவள் யாரென்றே தெரியாத போது அவள் வலி தீர்ப்பது எப்படி? அப்படியே அவள் யார் என்ன என்று தெரிந்தாலும் அவன் மாற்றான் மனைவி, எந்த உரிமையில் அவள் மனதில் என்ன கஷ்டம் என்று கேட்க முடியும்? அவளை நினைக்க கூட தனக்கு உரிமை இல்லை எனும் பொழுது எங்கனம் அவள் வலி தீர்ப்பது என்று குழம்பியவன் எழுந்து அறையினுள் நடந்தான். கால் வலிக்கவே கட்டிலில் அமர்ந்து தொலைக்காட்சியை பார்த்தான். இது வேற தேவையில்லாம ஓடிட்டு இருக்கு என்று அருகில் இருந்த ரிமோட்டை எடுத்து அதை அணைக்கப் போனான். ஆனால் ஆனால் தொலைக்காட்சியில் ஒரு பெண் தன் கழுத்தில் இருந்த தாலியை கழற்றி கையில் எடுத்தவள் எதிரே இருந்த ஒரு ஆணிடம் நீட்டி, இந்த தாலியை கட்டினதால இத்தனை கொடுமை பண்ண எனக்கு, இந்தா நீ கட்டின தாலி, இனி நீ எனக்கு புருஷனும் இல்லை, நான் உனக்கு பொண்டாட்டியும் இல்லை என்று வசனம் பேசி கொண்டிருந்தாள். அதை கேட்ட அனந்திற்கு எதுவோ புரிந்தது. அவள் தாலியை கழற்றி உண்டியல போட்டான்னா அந்த உறவுல நீடிக்க விரும்பலன்னு தான் அர்த்தம். உடனே அலைபேசியில் நண்பனை அழைத்தான். மறுமுனையில் அழைப்பு ஏற்கப்பட்டதும் தான் எண்ணியதை கூறினான். சித்ரேஷ், மாப்ள அதெல்லாம் சரிடா, இப்ப அந்த பொண்ணை எங்கன்னு போய் தேடுவேன் என்று கேட்டதும் அவனுக்கு யதார்த்தம் புரிந்து மறுபடியும் மனம் சோர்ந்தான். சரிடா நீ வேலையை பாரு என்று வைத்துவிட்டு மீண்டும் அவன் எட்டாக்கனி என்று தன்னை தேற்றிக்கொள்ள முடிவு செய்தான்.